ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க சரண்யா. இப்போ தான் ஒருத்தி வந்து கேவல கேவலமாக என்னை கிளிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த ரெக்கார்டை நான் போட்டு விட்றேன். இதெல்லாம் நியாயமாக நீங்களே சொல்லுங்கள். ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு பேசுவாளா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். ஒரு பொண்ணாக இருந்துட்டு இவளுக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்கணும். ஆ, ஆனால் என் பாவத்தில் உள்ளாதீங்க சத்தியமாக. நீங்களாம் என்ன ஆவீங்கன்னு எனக்கு தெரியாது. என் நிலமை யாருக்கும் வரக்கூடாது. நான் நான் எப்பவும் நான் நினைக்கிறவ, நீலாம் என்னை திட்டுறியாடி, நீ யாருடி முதல்ல? நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன் உன்னைய.
ஆ, நான் தேவடியா தான். சரி, அப்புறம்?
நீ தேவடியா தாண்டி, ஊர் மேயறவ தாண்டி.
ஆ சரி சரி.
என்ன ஒவ்வொரு ஆள்கிட்ட பிச்சை எடுக்கிற.
ஆ சரி.
அப்ப பணம் கொடுக்குறவங்க பேச தாண்டி செய்வாங்க. நீ எல்லாம் உனக்கு கை கால் ஆண்டவன் நல்லா தானடி கொடுத்துருக்காங்கன்னு சரி புண்டை மயிருன்ட்டு.
ஆ சரி சரி. ஆ சரி, எல்லாம் பேசு பேசு, ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, பேசு பேசு.
ஏ நீ எங்க வேணாலும் போ, நான் அதெல்லாம் பயப்பட மாட்டேன்.
ஆ சரி சரி.
எங்க வேணாலும் போ. நீ நீ நீயே ஒரு யோகியா. எத்தனை போலீஸ்காரன் உனக்கு ஆதி துப்பி இருக்கான்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆ ஆ புண்டை மயிர் தேவடியா புண்டை கிழிச்சு விட்டுருவேன் வாய வந்தனா.
அதுக்கப்புறம்? ஆ ஆ சரி சரி.
ஒரு ஆம்பளை
உன்னை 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 தனியாக திட்டினேனா? உன்னை தனியாக திட்டினேனா?
ஐயா ஆ பெரிய போய் ஒரு வீட்டுல உட்காந்துட்டு பிச்சை எடுக்கிற.
என்ன ஐயா ஒய்யன்னு? நான் யார் வீட்லயும் இருக்கேன்.
ஐயோ எனக்கு வாடகை எனக்கு வாடகை கொடுக்க காசு இல்ல, ஆயிரம் ரூபாய்.
உன் வீட்டுல வந்து உட்காந்தனா? உன் வீட்டுல வந்து உட்காந்துருக்கேனா?
நீயே ஒரு ஆமை
அவங்களுக்கே வலிக்கல, உனக்கு எங்க வலிக்குது? வலிக்குதா உனக்கு?
குழந்தை மயிரை பெத்துக்கிட்டு புருஷங்கிட்ட படுத்து பெத்துக்கிறது மட்டும் பத்தாது, புருஷன் கூட வாழணும்.
இல்ல, உன் புருஷன்கிட்ட ப படுத்து பெக்கல, உன் புருஷன்கிட்ட நான் படுத்தேனா அதுக்கு உனக்கு வலிக்குதா?
பெத்துக்கிறா படுத்துக்கிட்டு பொழந்து பொழந்து படுத்து. ஏ வாடி என் புருஷன்ட்டு வந்து படுறி வாடி.
கூப்பிடுடி, விடுடி, இங்க போன் பண்ணி விடு, நான் படுத்துக்கிறேன், வாடி.
ம் தேவடியா புண்டை ஊர் மேயிறவ கண்டார ஒளி.
நீ ஊர் மேல இல்ல, அப்ப எதுக்கு என்ன பேசிட்டு இருக்க?
இருடி யூடியூப்ல போட்டு உன்னை கிழிக்கிறேன்டி.
நீ ஒழுங்கா தானே உட்கார்ந்துட்டு இருக்க தேடியால.
இரு இருடி இருடி, நான் நல்ல குடும்பம் தாண்டி.
அப்ப நீ நல்ல குடும்பத்து பொண்ணா? நீ ஏன் நாதாரித்தனமா பேசிட்டு இருக்க? உன்னைய மாதிரி பேசிட்டு எனக்கு அரை மணி நேரம் ஆயிராது தேவடியா முண்டை. நீயும் தேவடியா தாண்டி, தேவடியா.
ஏ போடி, அடுத்தவங்க வீட்டுல உட்காந்துட்டு ஓசி சோறு திங்க உனக்கே இவ்வளவு திமிரு.
நான் நான் எப்படினாலும் உட்காருவேன். அது அது அடுத்தவங்கன்னு உனக்கு தெரியுமாடி?
குழந்தை மயிறு உன் குழந்தை என்ன கெதியில உன் குழந்தை என்ன கெதியில ஆகுதுன்னு பாரு.
ஏடி ஏடி, அவங்க அடுத்தவங்க.